Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போனால் சூப்பரான வெண்டைக்காய் சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சூப்பு குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், குக்கிங் வீடியோ நம்ம சேனலில் வரும். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கால் கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து குக்கரில் ஒரு விசில் தான் போட போகிறோம். ஸோ நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பச்சை மிளகா நம்மளுக்கு போதும். ஸோ நம்மளுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும், சூப்பு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. நம்ம நல்லா எல்லாத்தையும் நல்லா குக்கரில் போட்டு ஒரு விசில் போதும். ஜாஸ்தியாக போட்டால் ரொம்ப கெட்டியாயிரும், பருப்பெல்லாம் நல்லா வெந்துடும். ஸோ அதனால் ஒரு விசிலை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காவை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம வெண்டைக்காவை வதக்காமல் சூப்பில் போட்டால் நம்மளுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா வெண்டைக்காய் வந்து வலுவலுன்னு இருக்கும். ஸோ அதனால் எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கி நல்லா வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக சூப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப ஜாஸ்தியாக தேவையில்லை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, இலை, பூவு, சோம்பு, வெங்காயம். நம்ம வெங்காயம் ஆல்ரெடி சூப்புக்கு போட்டிருக்கோம், நம்ம பருப்போடு வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் வெங்காயம் போட்டால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை அதில் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போடலாம். ரொம்ப ஜாஸ்தியாக போட்டால் நம்மளுக்கு மல்லித்தூள் ஸ்மெல்லு வரும். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பருப்பை அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு கொதிக்கட்டும். நம்மளுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம், ஏன்னா ஆல்ரெடி வெண்டைக்காய் நம்ம வதக்கும் போதே வெந்திருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கொதிக்க தேவையில்லை. நம்மளுக்கு நார்மலாக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு இறக்கி வச்சா சூப்பரான வெண்டைக்காய் சூப் ரெடி ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு சூப் வச்சு கொடுத்தா ரொம்பவே நல்லது. எங்கள் அம்மா எங்கள் பசங்களுக்கு அப்படி தான் வச்சு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.